இந்த வாஸ்துல பொதுவாகவே என்ன ஒரு பெரிய கன்ஃபியூஷன் வருது அப்படின்னா, எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, வடக்கு பார்த்த வீடு, இது கிழக்கு பார்த்த வீடு, இது கிழக்கு பார்த்த ஒரு அலுவலகம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, வாஸ்துல திசைகளை வச்சு தான் எல்லாம் முடிவு செய்யணும். திசைகள் அப்படிங்கிறது நமக்கு பார்வைக்கு தெரியறது திசை கிடையாது. இப்படி ரோடு போகுது, இது கிழக்கு பார்த்த ரோடு போகுது அப்படின்றதுக்காக இது கிழக்கு பார்த்த வீடு அப்படின்னு சொல்லிடக்கூடாது. இது தெற்கு பக்கம் ரோடு இருக்குது அப்படின்னா தெற்கு பார்த்த ரோடு அப்படின்னு சொல்லிடக்கூடாது. பார்வைக்கு தெரியறது திசைகள் கிடையாது. எப்பயுமே ஒரு திசை அப்படிங்கிறது திசை காட்டும் கருவி வச்சு தான். ஒரு வீடு இருக்குது அப்படின்னா
இப்போ இதுதான் திசை காட்டும் கருவியோட அந்த பாக்ஸ். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுறதுலேருந்து அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இந்த திசை காட்டும் கருவி பாக்ஸை நம்ம ஓப்பன் பண்ணுறோம். இப்படி இருக்கும். அதை அந்த கவர்ஸ்லாம் எடுத்துகிட்டு நம்ம இந்த ஃபஸ்ட்டு அதோட கேம்பஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திசை காட்டும் கருவியை ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிறோம். இது பார்த்திங்கன்னா இது மாதிரி இப்படி தான் இருக்கும். இதில் இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு ஆஃப் சர்க்கிள் மாதிரி, இதை வந்து இப்படி வெளியில் எடுத்தீங்கன்னா தான் இதை ஓப்பனே பண்ண முடியும். ஓகேங்களா? இதை ஃபஸ்ட்டு இப்படி ஓப்பன் பண்ணிக்கணும். ஓப்பன் பண்ணுறப்போ உள்ளே இருக்க திசை காட்டும் முள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த முள் ஆடுமானா ஆடாது. ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடில் இது இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அந்த லாக்கை ரிலீஸ் பண்ணுறது. இப்போ பாருங்கள், உள்ளே இருக்கிறது அது அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும். இப்போ இதை நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு திசை காட்டும் கருவியை கரெக்டான பொசிஷனுக்கு வைக்கணும். கீழே இருக்கிற இடம் வந்து நம்ம ஹைட் பண்ணிக்கலாம், ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த கீழே இருக்க மூணு இடம். அப்போ இந்த இடத்த கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம கீழே இப்படி வச்சிடறோம். வச்சுட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கீ அந்த என்னு எஸ் அப்படிங்கிறது என்னன்னா நார்த்துன்னு அர்த்தம், எஸ்ஸுனா சவுத்துன்னு அர்த்தம். அப்போ கீழே அதே மாதிரி பாருங்கள், கீழே இருக்கிற இடத்துல அந்த கேம்பஸுக்கு கேம்பஸ்க்குள்ளே பாருங்கள் எஸ்ஸுன்னு ஒரு இடம் இருக்கும். அந்த எஸ்ஸுக்கு ஆப்போசிட்டு என்னன்னு அர்த்தம். அந்த சைடு டபிள்யூன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது வெஸ்ட்டு, இந்த பக்கம் ஈன்னு இருக்கிறது ஈஸ்ட்டு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ அந்த திசை காட்டும் கருவி முள் அப்படிங்கிறது அப்படியே இருக்க, அந்த எஸ்ஸுக்கு நேராக அப்படியே கொஞ்சம் அந்த கேம்பஸை அப்படியே திருப்பணும். கேம்பஸை மட்டும் திருப்புறப்ப அந்த மேலே இருக்கிற எஸ்ஸும் கீழே இருக்கிற எஸ்ஸும் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். இப்போ பாருங்கள், ஒரே நேர்கோட்டில் அந்த எஸ் இருக்குது, என் இருக்குது. அந்த முள் எப்படி நீங்கள் எப்படி ரொட்டேட் பண்ணாலும் முள் மாறாது, அதே இடத்துல தான் இருக்கும். ஆனால் அதனால அந்த முள்ளுக்கு கீ கேம்பஸை நம்ம ரொட்டேட் பண்ணணும். இங்கே பாருங்கள், கரெக்டாக இப்படி ரொட்டேட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த எஸ் இருக்கிற இடத்துல அப்படியே வச்சிடணும். இப்போ எல்லாத்துக்கும் தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். அந்த எஸ் இருக்கிற இடமும் அந்த கேம்பஸும் ஒரே நேர்கோட்டில் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாத பட்சத்தில் கொஞ்சம் அப்படியே லைட்டாக ரொட்டேட் பண்ணிங்க அப்படின்னா நேராக அப்படி வந்துடும். அந்த முள் ஆட்டுறது அப்படியே நிற்கணும். ஓகேங்களா? இதுதான் கரெக்டான டைரக்ஷன். நமக்கு வந்து சவுத்து நேராக சவுத்தும், வெஸ்ட்டு நேராக வெஸ்ட்டும், நார்த்து நேராக நார்த்தும், ஈஸ்ட்டு நேராக ஈஸ்ட்டு இருக்கும். இது நமக்கு திரும்பி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதில் டிகிரி வைஸ் சுற்றி வர இருக்குது. பத்து டிகிரியா இருபது டிகிரியா அப்படிங்கிறது அந்த டிகிரி வைஸு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
எவ்வளோ டிகிரி திரும்பி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தெரியும். இது வந்து கரெக்டான சவுத்தாக இருக்குது, அதனால் அப்படியே வச்சுக்கிறோம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து இப்படியே இருக்கக்கூடாது. இப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சைடில் அந்த லாக் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே இருக்கு பாருங்கள், அந்த லாக் இருக்குது பார்த்தீங்களா. இந்த லாக் அப்படிங்கிறத வந்து நீங்கள் அப்படியே அப்படியே லாக் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே நின்றும். நேராக வச்சுட்டு லாக் பண்ணிக்கலாம், அதே மாதிரி ரிலீஸ் பண்ணிக்கலாம். ரிலீஸ் பண்ணுறது லாக் பண்ணுறது எதுக்குன்னா, ஒரு இடத்துல நம்ம நூல் கட்டி நம்ம மால் பிடிக்க போகிறோம், வீட்டை அளக்கிறதுக்காக அந்த நூல் கட்ட போகிறோம்னா நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிட்டே இருக்கும். அப்படின்றதுக்காக கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி நான் கரெக்டான நேரத்தில் நார்த்து சவுத்து நின்றுச்சு அப்படின்னா நம்ம வேணும்னா லாக் பண்ணிக்கலாம், இல்லை ரிலீஸ் ஆகணும்னா ரிலீஸாக இருந்துக்கலாம். இப்படித்தான் அந்த திசை காட்டும் கருவியை சரியாக பயன்படுத்தணும்.